ஜெய் சாய்ராம். பாபாவுடைய சக்தி தளபதி விஜய் வந்து எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இன்றைய இளைஞர்களுடைய ஹீரோ தளபதி விஜய் அவர்கள். அவரது தாயார் சோபா சந்திரசேகர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து தீவிரமான ஒரு சாய் பக்தை. அம்மாவுடைய ஆசைக்காக விஜய் வந்து சாய் பாபாவுக்கு ஆலயம் கட்டினார். ஒரு மகன் தன்னுடைய தாயினுடைய பக்தியை மரியாதை பண்றது அப்படின்றது எவ்வளவு பெரிய புண்ணியம் பார்த்தீங்களா? அந்த புண்ணியத்தினால்தான் அவர் உயர்ந்து நிற்கிறாரு. அந்த ஆலயத்தினுடைய ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு விஜயனுடைய வாழ்க்கையில நமக்கு கண்கூடா தெரியுது. அந்த பாபாவுடைய பக்தி, சினிமாவில தொட்ட அந்த சாதனைகள், அந்த உச்சங்கள், அந்த பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்ஸ் எல்லாமே அரசியலில் தொட்ட உச்சங்கள், மக்களுடைய பேரன்பு எப்படி கிடைக்குது அப்படின்னா இவருக்கு பின்னாடி நிக்கிற சக்தி அம்மாவினுடைய பக்தி, பாபாவுடைய அருள். எப்படி அம்மாவுடைய பக்தி, சாய் பாபாவுடைய அருள் ரெண்டும் இருக்கிறதுனால தான் மக்கள் சக்தி அவருக்கு பின்னாடி வந்துகிட்டே இருக்கு. ஆக பாருங்க, இந்த கிரி அதே மாதிரி கிரிக்கெட் உலகத்துல லிட்டில் மாஸ்டர் சுனில் கவாஸ்கர் அப்படின்னு இருந்தார் இல்லைங்களா? மைதானத்துல உலகத்துல உலகத்திலேயே கடினமான பந்து வீச்சாளர்கள் இருக்கிற எதிர்கொண்ட அவர் சொன்னார். என்ன சொன்னார் சொன்னா, நான் தப்பினது என்னுடைய திறமையால் அல்ல, நான் தப்பினது என்னுடைய திறமையால் அல்ல, பாபாவுடைய அருளால் தான் அப்படின்னு சுனில் கவாஸ்கரே சொல்றாரு. பாத்துங்க, பல முறை புட்டபர்த்தி போயிட்டு, புட்டபர்த்தி பாபாவும் நம்ம பாபாவும் ஒண்ணுதான், போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணாரு கவாஸ்கர். ஒவ்வொரு போட்டிக்கும் முன்பாகவே பாபாவை நினைச்சுடுவார். அதனால்தான் அவர் முப்பத்தி நாலு டெஸ்ட் அதுல சதம் அடிச்சார், உலக சாதனை பண்ணார். இந்த பாஞ்சு வர்ற அந்த பந்து வர்றப்ப அவர் மனம் பயப்படவே இல்லை, பயமே கிடையாது. ஏன்னா மனசுல பாபா உட்கார்ந்துகிட்டு இருந்தார், பாபா உட்கார்ந்துகிட்டு இருந்தார். ஆக சீரடி புட்டபர்த்தி ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரே பாபா தான். சரியா? ரெண்டு பாபாவும் ஒரே பாபா தான். எனக்கு ஒரு ஐம்பது அறுபது பாபாக்கள் இருக்காங்க. அப்புறம் அவதார் பாபா இருக்கிறாரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பாபாக்கள். நீங்களும் ஒரு பாபா தான். பாபா மேல நம்பிக்கை வைங்க, ஒரே பாபா தான், சக்தின்றது ஒண்ணுதான். அதிசயம் நடக்கும். அன்பு, கருணை, தானம், இதுவே வாழ்க்கையினுடைய அடிப்படையாக இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க. அதே மாதிரி புட்டபர்த்தி பாபா சொல்லுவாரு, ஸ்ரத்தா சபூரி, அதான் நம்பிக்கை, பொறுமை. அந்த பாபா சொன்னதை இவரும் சொல்லுவார். அனைத்து மதங்களும் ஒன்றே, அல்லாஹ் மாலிக், இரண்டு அவதாரமும் ஒரே ஆன்மாவினுடைய குரல் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி. அதனால்தான் சொல்றேன், ரெண்டு பேரும் ஒரே பாபா, ஒரே பாபா அப்படின்னு சொல்றேன். ஆக இந்த பாபா, இந்த எத்தனையோ பாபா, இப்போ அவங்களுக்குலாம் ரெண்டு பாபா நீங்க தெரிஞ்சு, எனக்கு அறுபது எழுபது பாபா இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாபாவுடைய அருளுடைய சாட்சி தான் இந்த பிரபலங்கள் பிரபலங்கள்லாம். இத்தனை பிரபலங்களும் பாபாவை வணங்குறாங்க அப்படின்னு சொன்னா அது சாதாரணமான விஷயமா? நாம எந்த சாதாரணமா நம்மெல்லாம் வழங்குறது சாதாரணம் அல்ல. இப்ப ரஜினிகாந்த் இருக்கிறார், ஷீரடி பாபா பக்தி, அதனால உடல் அந்த அந்த உடல் நல சோதனைகளிலிருந்து மீண்டு வர்றாரு ரஜினிகாந்த். இளையராஜா பாருங்க, மூகாம்பிகை அம்மன், பாபாவுடைய அருள், அதனால உலகத்துடைய இசை ஞானி விஜய், அப்புறம் விஜய் விஜய் அம்மாவுடைய பக்தி ஆலயம். இந்த மாதிரி பாபாவை நம்பினவங்க யாருமே சோட போனதே கிடையாது. எல்லாமே ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, சக்சஸோட இருப்பாங்க. ஆகையினால் தான் சொல்றேன், பாபாவை நம்புங்க. அவர் எந்த ரூபத்திலேயாவது உங்ககிட்ட வந்து நிற்பார். அவர் இல்லைன்னு நினைப்பீங்க, ஆனா ஒரு நாய்க்குட்டி மாதிரி பக்கத்துல ஒரு இடத்துல வந்து இருப்பார், எங்கேயாவது ஒரு பூனைக்குட்டி மாதிரி உங்க வீட்டுல இருப்பார். சரியா? நமக்கு கிடைக்கிற பாடம். அதனால நாமும் எதையாவது சாதிக்க விரும்பணுமா? அப்படி விரும்பினோம்னா கலைத்துறையா இருக்கலாம், தொழில்துறையா இருக்கலாம், கல்வித்துறையா இருக்கலாம், கலை வேற ஏதாவது குடும்ப வாழ்க்கையில இருக்கலாம். இந்த மாதிரி எதுல சாதிக்கணும்னு நினைச்சாலும் பாபாவை நினைச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா பாபா, அது சீரடி பாபா, புட்டபர்த்தி பாபா, அவதார் பாபா, எல்லாமே ஒரே பாபா தான் நான் சொல்வேன். அது நம்ம வழித்துணை பாபா. அவருடைய அந்த திருவடியிலே ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம பிரார்த்தனைகளை, நம்ம நம்ம ஆசைகளை, அது ஒரு காலம் நிராசையா மாறவே மாறாது. அது நிறைந்த நிறைவடைந்த ஆசையா மாறும், கண்டிப்பா மாறும் அப்படிங்கிறது நிச்சயம். ஆகினால்தான் அந்த சீரடி பாபா, புட்டபர்த்தி பாபா ரெண்டு பேரும் ஒருத்தர் அப்படின்னு நான் அடிக்கடி இங்க நம்ம படமே வச்சிருக்கேன். ஸோ அதனாலதான் விஜய் கூட மக்கள் நாயகனாக உயர்ந்துகிட்டு வர்றாரு. கவாஸ்கர் உலக சாதனை படைச்சிட்டு வர்றாரு. ரஜினிகாந்தை பத்தி சொல்லவே வேண்டாம், இளையராஜாவை பத்தி சொல்லவே வேண்டாம். அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில உச்சத்தை தொடணும்னா உச்ச சாய், அதாவது உச்சிஷ்ட சாயின்னு சொல்லுவேன் நான். ஆக அந்த உயர்ந்த குரு பாபா, வழித்துணை பாபாவை கும்பிட்டோம்னா எல்லா பாபாவையும் கும்பிட்டது சமம் அப்படின்னு நினைச்சு அவரை கும்பிடுவோம். நீங்க இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற அந்த மிகப்பெரிய அந்த பாக்கியம், பாபா கண்டிப்பா நம்ம வழியிலும் நம்ம வாழ்க்கையிலும் வந்து அற்புதங்களை செய்வார். நம்பிக்கையா இருக்கணும், நடக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். பாபா நிச்சயமா நம்மளை காப்பாற்றுவார். சரியா? ஓம் சாய்ராம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். இதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்களுடைய உங்களுடைய அபிலாஷைகளையும் உங்களுடைய ஆலோசனைகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த பதிவுல அதுக்கான பதில் கண்டிப்பா நான் தர்றேன். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.